ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக வளர்ந்து கொண்டிருக்கும் யூடியூப் muruganadiargal சேனலில் சண்முகரின் பேரருளால் இன்றைய உலக முருகர் கோயில் வரிசையில் ரிச்பேன் அருள்மிகு சிவ சுப்பிரமணியர் கோயில் பற்றிய தொகுப்புகளை உங்களுக்கு வழங்குகிறேன். இத்துடன் அந்த கோவிலுக்கு எப்படி சென்று வருவது என்பதை கூகுளி மேப்புடன் இணைத்திருக்கிறேன். வணக்கம் muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலான அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
இன்பமான உறவு, உண்மையான உறவு, முருகனோடு முழுமையான உறவு, இன்பமான உறவு, உண்மையான உறவு, முருகனோடு முழுமையான உறவு. அன்னையாய் தந்தையாய் என்றும் என்னை அரவணைத்தாய், அன்பான நண்பனாய் தினமும் என்னை நீ திகைக்க வைத்தாய். அன்னையாய் தந்தையாய் என்றும் என்னை அரவணைத்தாய், அன்பான நண்பனாய் தினமும் என்னை நீ திகைக்க வைத்தாய். இன்பமான உறவு, உண்மையான உறவு, முருகனோடு முழுமையான உறவு. இன்பமான உறவு, உண்மையான உறவு, ரிஷ்வான் முருகனோடு முழுமையான உறவு. இன்பமான உறவு, உண்மையான உறவு, ரிஷ்வான் முருகனோடு முழுமையான உறவு. குருவான தெய்வமாய் என்னை நீ உணர வைத்தாய். ஆசையான அருமுகமாய் ஆசை கூறி வாழ வைத்தாய். குருவான தெய்வமாய் என்னை நீ உணர வைத்தாய். ஆசையான அருமுகமாய் ஆசை கூறி வாழ வைத்தாய். இன்பமான உறவு, உண்மையான உறவு, ரிஷ்வான் முருகனோடு முழுமையான உறவு. இன்பமான உறவு, உண்மையான உறவு, ரிஷ்வான் முருகனோடு அருமையான உறவு.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.